வணக்கம் என் அன்புக்குரிய தோழர்களே, தோழிகளே. என்னுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. அதாவது புத்தகங்கள் வாசிக்கிற வாசிக்கணும். ஏன்னா அதிக புத்தக வாசிப்புகள் வந்து நம்ம நிச்சயமாக ஒரு அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதற்காக நிறையா முயற்சிகள் எடுத்து பார்த்தேன். ஆனால் ஒரு சில காரணங்களால் என்னால் வந்து அதை தொடர்ந்து பண்ண முடியல. ஆனால் இதை விட்டுடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் மனசில் இருந்தது. இன்றைக்கு எஃப்எம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பரவலாக வந்து எல்லாராலும் அதீதமாக கொண்டாடப்படுற ஒரு விஷயமாக இருக்குது. அதே மாதிரி புத்தக பரிந்துரைகள் அப்படிங்கிறதும் யூடியூப்பில் நிறையா இருக்குது. ஸோ இதுக்கு மத்தியில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் எனக்கு வந்து இந்த ஒரு ஐடியா வந்தது. என்னுடைய தோழியுமே இன்றைக்கி அதை சொன்னாங்க, நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கிறீங்க, ஏன் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் எஃப்எம் மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. உண்மையாக சொல்ல போகணுன்னா எனக்கு அந்த குக்கு எஃப்எம், ஸ்பாட்டிஃபை அதெல்லாம் போய் வந்து எப்படி பண்ணுறது என்ன அப்படிங்கிற பெரிய அறிவெல்லாம் எனக்கு இல்லை. சரி, நம்முடைய தளத்தையே நம்ம ஏன் யூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம், நம்முடைய Maathi yosi சேனலையும் நம்முடைய இன்ஸ்டா பேஜான சிகரம் தொடுவோம் ரெண்டையுமே இதுக்கு ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை நான் தொடங்குறேன். நிறைய புத்தகங்கள் நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கு. எல்லாராலும் எல்லா புத்தகத்தையும் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அடுத்ததாக எல்லாருக்குமான எல்லாருக்குமே அந்த கால அவகாசம் இருக்குமா அப்படின்னு கேட்டாலும் நிச்சயமாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் படிப்போம். பட் நாலாவது நாள் அந்த தொடர்ச்சி நமக்கு இருக்குமா அப்படின்றது தெரியாது. ஆனால் அதை காதால் கேட்க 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 நமக்குள்ளே நிச்சயமாக ஒரு ஆர்வம் வரும், அதை எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதற்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது. நம்முடைய Maathi yosi அண்ட் சிகரம் தொடுவோம் இந்த ரெண்டுலேயுமே இனிமேல் அப்பப்போ உங்களுக்கான இந்த ஒலி நாடாக்கள் வரும். நான் படித்து திளைத்த புத்தகங்கள்லேருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சின்ன அறிவு பரிமாற்றம் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஏன்னா நான் பரிமாற பரிமாற இன்னும் அதிகமாக படிக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு வரும். நான் சொல்லும் பொழுது சரி இந்த புத்தகத்தை நம்ம படித்து பார்த்தா தான் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரும். நிச்சயமாக இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்முடைய வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதற்கான முதல் படியாக தான் நான் வந்து இந்த முயற்சி எடுக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய இந்த முயற்சிக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் இதை ஒலியாக கொடுக்கணும், ஏன் வீடியோ வடிவில் நான் கொடுக்கல அப்படின்னா, வானொலி காலகட்டத்தில் தான் வந்து கற்பனை அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் பொன்னியின் செல்வன் இதை மாதிரி நாவல்கள் எல்லாமே வானொலியில் கேட்கும் பொழுது அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். ஒரு குதிரை, ஒரு கடற்கரை, ஒரு போர் வீரன், இப்படி எல்லா சத்தமும் நமக்கு வந்து கற்பனைகளை அதீதமாக வந்து உருவாக்கி கொடுத்தது.
இன்றைக்கி கண்ணு முன்னாடி தொலைக்காட்சி, கையில் க அலைபேசி எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே கண்ணில் பார்த்துடுறோம். அப்போ கற்பனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்முடைய மூளையில் இடமே இருக்காது. ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்டு நம்ம கண்ணை மூடிட்டு அதை யோசிக்கும் பொழுது தான் அதனுடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இதை வந்து வெறும் ஒலி வடிவில் மட்டுமே நான் கொடுக்குறேன். நிச்சயமாக உங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஐந்து நிமிடம் மட்டும்தான், எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் உங்கள் காதுகளை கொடுங்கள் போதும். நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள் இது எல்லாமே நம்ம பரிமாறலாம். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது புத்தகம் பரிந்துரைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதை பரிந்துரைக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் நம்ம அந்த புத்தகத்தையும் பார்ப்போம். இன்றைக்கு இப்போது இந்த தொடக்கத்தினுடைய நிகழ்வில் நான் வந்து நமக்கான புத்தகமாக தேர்ந்தெடுத்திருக்கிறது how to win friends and influence people. நண்பர்களையும் நண்பர்களை சம்பாதிப்பது எப்படி, மனிதர்களை எப்படி நம் வசம் ஈர்ப்பது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஹியூமன் ரிலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. மனிதர்களோட மனிதர்களுக்கு எப்படி சில சமயம் பழகணும்னு தெரியல. ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்து மிகப்பெரிய ஆர்கியூமெண்ட்டில் போய் முடிஞ்சிருது. அப்போ இதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் எப்படி இணக்கமாக நம்மளை பார்த்தாலே எல்லா மனிதர்களுக்கும் நம்மளை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணால் அது நடக்கும் அப்படிங்கிற சாத்தியக்கூறுகளை டால் கானே பியூட்டிஃபுல்லாக இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம முதல் புத்தகமாக எடுத்துக்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் தோழி வித்யாலட்சுமி.